First time first generation Christians, அதாவது இப்பொழுதுதான் ஆண்டவரை சொந்த ரட்சகராக உணர்ந்து கொண்ட விசுவாசிகள், வேறு மதத்திலிருந்து வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட வாலிபர்கள் நிறைய பேர் இப்போ நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. அவங்க அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிற ப்ராப்ளம்ஸ் என்னென்னா, அவங்க மட்டும்தான் அவங்க வீட்டில் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே வேறு வேறு மதத்தையோ வேறு பிலீஃப் சிஸ்டம்லேயோ இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவர்கள் தேவனை ஏற்றுக்கொண்டதன் அந்த வைராக்கியத்து நிமித்தம் வீட்டில் வந்து வேறு மத சம்பிரதாயங்களை நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு வைராக்கியத்தோடு இருக்கிறதுனால அந்த பெற்றோர் இவங்க மேலே கோவப்பட்டு, இந்த கிறிஸ்தவத்தின் மேலே கோவப்பட்டு, இவங்க பைபிளை பிடிச்சி கிழிக்கிறதோ, நீ வந்து சர்ச்சுக்கு போகக்கூடாது, நீ ஃபெலோஷிப் போகக்கூடாதுன்னு அப்படி தடைகள் போடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது நான் சந்தித்த ஒரு சகோதரன் என்ன சொல்லுறாங்கன்னா, அதாவது என்னுடைய த தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுன்னு வேதம் போட்டிருக்கு, என்னுடைய தகப்பனும் தாயும் அவிசுவாசிகளாக இருக்கிறாங்க, எப்படி அவங்கள நான் ஹேண்டில் பண்ணுறது? சாட்சியும் நான் மெயின்டைன் பண்ணிக்கொள்ளணும், விசுவாசத்தையும் நான் மெயின்டைன் பண்ணிக்கொள்ளணும், அதே சமயம் நான் வந்து அவங்களையும் கனம் பண்ணணும், எப்படி?
எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது வந்து கர் பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், ஆனா கர்த்தருக்குள் கீழ்ப்படியணும். இந்த வசனத்தை சொல்லி சொல்லியே பாஸ்டர்மார்கள் நிறைய பிள்ளைங்களை வந்து குடும்பத்திலிருந்து பிரிச்சு ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்கி ஏகப்பட்ட குளறுபடிகளை ஏற்படுத்திடுறாங்க. அதாவது கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கிறது என்ன? அதாவது ஒவ்வொரு சண்டையும் சர்ச்சுக்கு ரெகுலர் அட்டண்டன்ஸ் கொடுக்கறதா, அல்லது நகை நட்டெல்லாம் கழட்டுறதா, அல்லது ஆஹ், மீசை மழிக்கிறதா, அல்லது ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறதா? கர்த்தருக்குள் கீழ்ப்படுகிறதுனா என்ன? அதாவது ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய இருதயத்துக்குள்ள கிறிஸ்துவ அனுமதிச்சதுனால எந்த வீட்லயும் பிரச்சனை வரப்போறது இல்லை. இந்த மாதிரியான கிரியைகள்னாலதான் ப்ராப்ளம் வருது. ஆஹ் மீசை எடுக்கிறது, ஆஹ் நகை நட்டை கழட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னாலதான் பெரும்பாலும் பிரச்சனைகள் வருது. அதாவது முழு மு- புதிதாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை நீங்க நல்லா மைண்ட்ல வாங்கிக்கோங்க. உங்களை பொறுத்த மட்டும் நீங்க வந்து ஆஹ் நீங்க தெய்வத்திடத்துல வந்திருக்கீங்க. அதாவது ஆஹ் உங்களை பொறுத்த மட்டும் நீங்க கர்த்தர்கிட்ட வந்திருக்கிறீங்க, ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறீங்க. ஆனா உங்க பேரண்ட்ஸை பொறுத்த மட்டும் என்ன தெரியுமா, நீங்க உங்களுடைய சமூக சமூக அடையாளத்தை நீங்க புறக்கணிச்சுட்டு, உங்க சமூக அடையாளத்தை உதறிட்டு உங்க சமூக கட்டமைப்பை விட்டு வெளியே போறீங்க. அதுதான் அவங்களுடைய பிரச்சனை. அது வந்து ஒரு அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. ஒரு பேரண்ட்ஸா இருந்து பார்த்தா தான் அந்த பிரச்சனை தெரியும். ஆனா இப்ப நான் சொன்ன மாதிரி ஒருவேளை அவங்களுக்கு அதை சொல்ல தெரியாம இருக்கலாம். அதனால அவங்க அவங்க கோபத்தை அவங்க உங்க மேல காட்டுறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, அதை புரிஞ்சுக்காம நேரா அவங்க சர்ச்சில் போய் சொல்றீங்க, இந்த மாதிரி எங்க அப்பா அப்படி பண்றாரு, எங்க அம்மா இப்படி சொல்றாங்க, எங்க அண்ணன் இப்படி சொல்றாங்க அப்படின்னும் போது அந்த பாஸ்டர் என்ன சொல்லி கொடுக்குறாரு, அந்த சர்ச் விசுவாசிகள் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, பாத்தியா பாத்தியா உங்க அப்பா மூலமா பிசாசு கிரியை செய்யறான், உங்க அம்மா மூலமா பிசாசு கிரியை செய்யறான், உங்க வீட்டுல இந்த ஆவி இருக்கு அந்த ஆவி இருக்கு, அது வந்து உன்னை வந்து கர்த்தர்ட்ட இருந்து பிரிக்கணும்னு இப்படி போராடுது, இப்படிலாம் சொல்லி சொல்லி இப்ப இந்த பிள்ளைங்க போய் ஆஹ் வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவையோ அம்மாவையோ அண்ணனையோ அக்காவையோ பார்க்கும்போது பிசாசா தான் பார்ப்பாங்க. அதாவது என்னமோ பிசாசு அவங்க தோள் மே தோள் தோள் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கு எதிராக அவங்கள வந்து ஆப்ரேட் பண்ற மாதிரி ஆஹ் இந்த பிள்ளைகளோட கண்ணுக்கு நம்ம அப்படி ஒரு ஒரு காரியத்தை, ஒரு விஷ விதையை நம்ம என்ன பண்றோம், சபைகள்ல இதை நம்ம விதைக்கிறோம். தயவு செஞ்சு நான் பாஸ்டர்மார்கள்ட்ட சொல்லிக் கொள்றது, விசுவாசிகள்கிட்ட சொல்லிக் கொள்றது என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷ விதைகளை புதிதாக ஆண்டவருக்குள்ள வந்த பிள்ளைங்கள்ட்ட விதைக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு அவங்க வந்து அவங்களுடைய அவங்க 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 அம்மா அப்பா சகோதர சகோதரிகள் உறவினர்களை நேசிக்க வேண்டியவர்கள். அங்க வந்து நம்ம ஒரு முட்டுக்கட்டையை வச்சோம் அப்படின்னாலே அது மிகப்பெரிய பிரச்சனை பிரியமானவர்களே. பிள்ளைகளை பொறுத்த மட்டும் நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு உங்க அம்மாவையோ அப்பாவையோ அண்ணனையோ அண்ணியையோ அல்லது வந்து ஆஹ் உங்க உறவினர்கள் யாரையுமோ உங்களுக்கு அவங்க தடை சொல்றாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள தயவு செய்து எதிரிகளா பார்க்காதீங்க. அவங்கெல்லாம் பிசாசுகள் கிடையாது. நீங்க நேசிக்க வேண்டிய, நீங்க அன்பு செலுத்த வேண்டிய உங்களுடைய ஆஹ் உயிருக்கு உயிரான குடும்பத்தினர். இதை நீங்க ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வாங்கிக்கணும். அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, அது அது அவங்களுக்கு சொல்ல தெரியாதனால அவங்க அப்படி எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. இப்போ ஆஹ் நீ எவ்வளவு தூரம் நீங்க வந்து உங்க ஃபேமிலிக்கு நீங்க இணக்கமா போகணுமோ அவ்வளவு தூரம் நீங்க இணக்கமா போறது நல்லது. எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, நீங்க வந்து சில வரட்டு சம்பிரதாயங்கள்ல நீங்க நிலைச்சு நின்னுக்கிட்டு வரட்டு சம்பிரதாயங்கள்ல நீங்க பிடிவாதம் பிடிக்கும் போதுதான் என்ன ஆகுதுன்னா பிரச்சனைகள் பெருசாகுது பிரியமானவர்களே. அதாவது ஆஹ் நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டீங்க அப்படிங்கிறத உங்க பேரண்ட்ஸுக்கு உங்க வெளிப்புற அடையாளங்கள் மூலமா அல்ல, உங்களுடைய உள்ளான சுபாவம் மாறி இருக்கிறது மூலமா நீங்க காமிக்கணும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து உங்க ஆஹ் உடன் பிறந்தவங்ககிட்டயோ அல்லது உங்க பேரண்ட்ஸ்டையோ நீங்க எதிர்த்து பேசிட்டு நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணணும். உங்களுடைய கெட்ட பழக்கங்களை விட்டுறணும், கெட்ட நண்பர்களை விட்டுறணும், தேவையில்லாம ஊர் சுத்துறத விட்டுறணும், புரணி பேசுறத விட்டுறணும், ஆஹ் அசுத்தமான ஆஹ் கேளிக்கைகளை விட்டுறணும். இதெல்லாம் நீங்க விட்டுட்டீங்கனாலே உங்களை அவங்க பார்க்கும் பொழுது ஒரு சேஞ்ச் வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க பார்த்துருவாங்க. நீங்க மதம் மாறல, ஆனா உங்களுடைய சுபாவம் மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவாங்க. நீங்க உங்க பேரண்ட்ஸுக்கு உங்க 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 உறவினர்கள்ட்ட சொல்லணும், நான் வந்து உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போகல, நம்ம சமூகத்தை விட்டுட்டு நம்ம சமூக கட்டமைப்பை விட்டுட்டு நான் எங்கேயும் போகல, நான் உங்களோட தான் இருக்கேன், நீங்க தயவுசெய்து அந்த மாதிரி பார்க்காதீங்க அப்படிங்கறத நீங்க சொல்லணும், நீங்க புரிய வைக்கணும். ஒருவேளை உங்க வழிபாட்டு தலங்களுக்கு இழுத்தாங்கன்னா நீங்க கூட போயிட்டு அட்லீஸ்ட் நீங்க வெளியில நின்னுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும், நான் என்ன சொல்றேன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட இணக்கமா போகணும் அப்படின்றத சொல்ல வரேன். அப்படி போயிட்டு உங்களுடைய உள்ளான வாழ்க்கையில உங்க உள்ளான மனிதன்ல அவங்க மாற்றங்களை பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்க உணர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி நான் என்னோட லைஃப்ல நடந்ததை சொல்றேன். நானும் எங்க அக்காவும் கிட்டத்தட்ட மூணு வருஷம் பேச மாட்டோம். ஆனா நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு அந்த முதல் நாள் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எங்க அக்காட்ட போய் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டு அவங்களோட ஒப்புரவானேன். ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்கள்ல நம்ம வந்து பண விஷயத்துலயோ அல்லது எத்தனையோ விஷயங்களை வந்து நம்ம வீட்டுல எத்தனையோ உண்மைகளை மறைச்சிருப்போம். நீங்க ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நீங்க டிரான்ஸ்பரண்டா மாறுங்க வீட்டுல.
உங்க வீட்டுக்கு தேவையான காரியங்களை நீங்க வந்து தலையிடாம இருந்திருப்பீங்க, கவனம் செலுத்தாம செலுத்தாம இருந்திருப்பீங்க, அம்மா அப்பாவை கண்டுக்காம இருந்திருப்பீங்க. அதெல்லாம் நீங்க மாத்திக்கங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா உங்களை அவங்க மதிக்க ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட் மதிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க வந்து மதம் மாறல, உங்களுடைய சுபாவம் மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அவங்களும் கிறிஸ்துவிட்ட வர்றதுக்கான வழி அப்போ ஓப்பன் ஆகும் தெரியுமா? நான் என்ன சொல்றேன், ஒரு வசனம், ஒரு அழகான வசனம் இருக்கு. ஒண்ணு பேதுரு மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அதுல வந்து பேதுரு வந்து மனைவிகளுக்கு சொல்லுவார் என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய நன்னடக்கையினால போதனைகளின்றி போதனைகளின்றி உங்க கணவர்கள் நீங்க கணவனை நீங்க ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது நம்ம நம்ம வீட்டாரை பொறுத்த மட்டும் நமக்கு போதனை எல்லாம் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனா போதனை இன்றி ஆதாயப்படுத்துறது தான் வீட்டாரை ஆதாயப்படுத்துகிற முறை. அது எப்படின்னா நம்முடைய நன்னடக்கையினால ஆதாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு அழகான திருக்குறள் ஒண்ணு இருக்கு, ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லி. அதாவது நம்முடைய த-, ஒரு தன்னுடைய மகனை ஊராரெல்லாம் சேர்ந்து இவன் வந்து நல்ல ஒரு ம-, நல்ல ஒரு மனுஷன், ஒரு சான்றோன் அப்படின்னு சொல்லும் பொழுது பேரண்ட்ஸோட இருதயம் மகிழும்ன்றதை நம்ம வந்து அந்த, அந்த குறள்ல பார்க்கிறோம். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை, உங்க பையன் மாறிட்டான், அவன் பயங்கர நேர்மையா இருக்கான், ரொம்ப நல்ல பையனா மாறிட்டான், ஒழுக்கமா இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பல விஷயங்களை அவங்க வந்து நம்மகிட்ட நம்ம சொல்லும் பொழுது நம்ம பேரண்ட்ஸ் உண்மையாவே நம்மளுடைய கன்வர்ஷன் அவங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது மாத்திரம் இல்ல, அவங்களையும் கர்த்தருக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அதுதான் சரியான வழி.